ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my village vlog. இன்றைக்கி இந்த vlogல என்ன பார்க்க போகிறீங்கன்னா, Varshu அப்பாவோட அக்கா பொண்ணுக்கும் பையனுக்கும் காது குத்து. ஸோ நாங்கள் தான் தாய்மாமன்மார். ஸோ அதனால் நாங்கள் வந்து அங்கே போய் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்ற அந்த vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன்.
போயிட்டு வரட்டுமா? நாங்கள் வீடியோ ஆன்ல இருக்கா?
கோயிலுக்கு போய்க்கியா?
அவங்க ஆன்ல தான் இருக்கு. ஃபோட்டோ எடுக்கலமா, வீடியோ எடுத்துட்டு போச மாத்து. ஃபோட்டோ எடுக்கல. நான் தள்ளி உட்காந்துக்குவேன். இவங்களுக்கு தான் மொட்டை. இன்னொரு ஆள் அங்கே மொட்டை போடுறதுக்கு.
அந்த அக்கா அந்த பையனுக்கு
கீழே விடுங்க. உனக்கு மொட்டை இல்லைம்மா? உனக்கு மொட்டை போடுமா? ம், வேண்டாமா? அங்கே அக்கா அழுறா. அக்கா அழுறா.
ஹலோ, அடுத்து உங்களுக்கு தான் சார். என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க. அவன் எனக்குனேன்னு இருக்கான்.
மீதியும் கத்துவானே.
உனக்கு இல்லை மொட்டை. அம்மா தையா மொட்டை போடணுமா? வேண்டாம்ல, அப்ப இரு. ரொம்ப தான் கொண்டாட்டு.
முழிக்கிற மொழியே சரியில்லை.
மொட்டை போடும்போது தான் தெரியும். உனக்கு காதை வேற குத்தணும்.
வாயில கை வைக்காத, வாயில கை வைக்காத.
கொஞ்சம் மட்டும் போடையும் எடுங்க.
ஏ மொட்டை, ஏ மொட்டை, பொன்னிசிக்கு அழுவாங்களா? இங்க பாரு, ரெட்டு வேற வந்துச்சு.
ஆமா, சிங்க
அது பையன் கூட அழாம இருக்க மாட்டேங்குது. Varshu பாரு, Varshu. லைட்டா ஏதோ பண்றாங்களே. ம்.
நல்ல பிள்ளைங்க.
இப்போ வந்து மொட்டை போட்டு நாங்கள் வந்து குளிக்க வைக்க போகிறோம். ரெண்டு மொட்டையும். பின்னாடி எங்கள் வீட்டு மொட்டை வருது. Varshu பாய். மொட்டை.
இடையில Varshu வந்து ரெண்டு போஸ் கொடுத்துருந்தாங்க, அதை கிளிப் எடுத்து வச்சுருந்தாங்க.
திரும்பி பாரு. இது யாருமா? இது யாரு? கை காட்டு, டாட்டா டாட்டா சொல்லு. டாட்டா. ரியாக்ஷனே காட்ட மாட்டேங்கான் வருஷப்பாவன். குளிக்க வைக்கும்போது நோ ரியாக்ஷன். போங்க.
போட்டோ.
நல்லா இருக்கா? Varshu dance போடு, டான்ஸ் ஆடு.
மணலி போட்டுருவோம் டான்ஸ் ஆட சொன்னா.
காது குத்தி முடிச்சாச்சு. இனிமே வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வீட்டை பார்த்து போகணும். செல்லு வேறு ஒர்க் ஆக மாட்டேங்குது. புது செல்லு வாங்கித்தாங்கன்னா வாங்கி தருவீங்களா வருஷப்பா? ஆக்சுவலாக இதுவே புது செல்லு தானே.
சுபையா ரொம்ப குண்டா தெரியணும். என்ன பண்ண தெரியுமா? வீடியோ எடிட் பண்ணிட்டு அதை இந்த ஒரு மண்ணள்ளி போடக்கூடாது. மொட்டை அப்படி செய்யாதாம்மோ. என்ன வேணும்? மேலே தூக்கி
கோல்டன் ஸ்பேரோ என்ன இங்கிலீஷில்?
போதும் போதும். அந்த
நில்லாம தூக்குறேன்.
வேண்டாமா? சரி, எடுத்து வைக்கவா?
ம் தரேம்மா. கேசரி கொடுங்க அவளுக்கு.
வாங்கிட்டு வாங்க. டைம் ஆகலைல்ல. சரி சரி.
ம் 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 ம்
யாரு?
ம்.
ஆமாம்.
போதும் போதும்.
மலை மாதிரி வச்சுருக்காங்க. என்ன வேணும்? இவ்வளோ தாங்க. நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அங்கே இருந்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.